வணக்கம். எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பில் தேசிய இளைஞர் தின விழிப்புணர்வு பேரணியில் எய்ட்ஸ் கட்டுப்பாடு குறித்து விழிப்புணர்வு பாதைகளை ஏந்தியவாறு பள்ளி மாணவர்கள் பேரணியாக சென்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பில் நடைபெற்ற தேசிய இளைஞர் தின விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் எய்ட்ஸ் இல்லா இந்தியாவை உருவாக்குவோம், ஹெச்ஐவி தொற்று பரவும் முறைகள், அதனை தவிர்க்கும் வழிகள், எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மத்திய மாநில அரசு சார்பில் வழங்கப்படும் சிகிச்சைகள், எய்ட்ஸ் பாதிக்க பாதித்தவர்களை அரவணைப்போம், அவர்களுக்கான உதவிகளை செய்வோம், மனைவியை நேசி எய்ட்ஸ் வருமா யோசி என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பாதைகளை கையில் ஏந்தியவாறு மாணவர்களை பேரணியாக சென்றனர். பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணி வெள்ளாளர் தெரு, சத்திரமாதா கோவில் தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. பேரணியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக எய்ட்ஸ் கட்டுப்பாடு குறித்த விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை மூன்று சக்கர வாகனங்களில் மாவட்ட ஆட்சியர் ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கட்டுப்பாடு சங்கம் நம்மளுடைய அரியலூர் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாடு அலகும் மாபெரும் ஒரு விழிப்புணர்வு பேரணியையும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். ஹெச்ஐவி சொல்லப்படுகின்ற மனிதனை கொல்லக்கூடிய மாணவர்கள் சமூகத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக விழிப்புணர்வை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மற்றும் நம்முடைய மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை.